உங்கள் மனம் உறுதியானால் உங்களை யாரும் தடுக்க முடியாது. விழுந்து எழுந்தவர்கள்தான் வலிமையானவர்கள். ஒருபோதும் கைவிடாதீர்கள். தோல்வி வந்தாலும் உங்கள் பயணம் நின்றிடாது, அது உங்களுக்கு வழிகாட்டும். கனவு காண்பதே வெற்றியின் தொடக்கம். அதை அடைவதே உங்கள் கடமை. உழைப்பின்றி உயர்வு இல்லை, முயற்சியின்றி வெற்றி இல்லை. மனதை வெல்லும் மனிதர்கள் உலகத்தை வெல்வார்கள். தன்னம்பிக்கைதான் முதன்மை. சிரமம் வந்தாலும் புன்னகையுடன் இருங்கள். புன்னகைதான் உங்கள் பலம். இன்று உழைத்தால் நாளை உங்கள் கனவு நனவாகும். உழைப்பே வெற்றியின் மருந்து. வாழ்வை மாற்றும் சக்தி முயற்சியில்தான் உள்ளது. ஒவ்வொரு முயற்சியும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். வெற்றி பெறும் வரை ஓயாதீர்கள். உங்கள் பயணம்தான் உங்கள் பலம். நம்பிக்கையுடன் செயல்படுத்தினால் வெற்றி உங்கள் கைகளில் இருக்கும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.